மாறன் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பார்ட் 1. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மொத்த குடும்பமும் வந்து அப்படியே காரில் வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து உள்ளூர்காரங்க எல்லாரும் வந்து 4-5 பேர் வந்து காரை வந்து வழிமறிக்கிறாங்க. வழிமறிச்சோன்னா வந்து ராஜா வந்து வெளியில் இறங்குறாங்க. என்ன இந்த வருஷா வருஷம் தோற்றுக்கிட்டு இருக்குது பத்தாதா ராஜா, இந்த தடவை வந்து வெளியூர்லேருந்து ஆட்டத்தில் ஆளுங்களை இறக்கி ஜெயிச்சிடலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் வந்து இந்த போட்டியில் வந்து நடக்கவே நடக்காது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இவங்கெல்லாம் என்னோடய சொந்தக்காரங்க, உன்னோட பிரச்சனையை வந்து எதுவாக இருந்தாலும் களத்தில் சந்திக்கலாம், நீ இப்போ வந்து தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னோடனே, ஓ எங்களை பார்த்தா உனக்கு வந்து பயமே தெரியல, வருஷம் வருஷம் தோற்றுக்கிட்டு இருக்கிறது வந்து பத்தாது, இந்த வருஷம் ஜெயிச்சிடலான்னு வெளியூர்லேருந்து வந்திருக்க அழைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னோடனே, என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கான்னா விடுண்ணா அப்படின்னு உன்கிட்ட போய் அப்படின்னு சொன்னோன்னே, யார் என்னன்னு தெரியுமா அப்படின்னோடனே, எல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறேன், அவர் வந்து வேணும்னா வந்து வெளியூரில் வந்து பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் இந்த ஊரில் இந்த நடைமுறையில் நாங்கள் தான் ஜெயிக்கிறோம், எங்ககிட்ட வருஷம் வருஷம் தோக்குறவங்க தானே அப்படின்னோன்னா சட்டையை பிடிச்சி மாறன் வந்து கோவத்தில் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து கையை வந்து மாறனை வந்து பிரித்து விட்டுட்டு நீ போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ராஜா கிட்ட வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க, ஏன்னா இப்படிலாம் வந்து அமைதியாக இருக்க, இவங்கெல்லாம் வந்து ஓட ஓட விரட்டி அடிக்கணும்னா இல்லைன்னா நம்ம மரியாதை தான் போகும் அப்படின்னோடனே, இங்கே பாரு அவன் என்கிட்ட பிரச்சனை பண்ணுறது தான் நடந்திருக்கிற விதமே வேறு, இது வந்து உள்ளூரில் வந்து போட்டி நடக்குது, அந்த சின்ன சின்ன போட்டிக்காகலாம் நம்ம வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னா, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனும் சொல்கிறாங்க, இங்கே பாரு ராஜா, நம்ம மரியாதையை நம்ம தான் காப்பாற்றணுன்னா சில விஷயங்கள் வந்து சண்டை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் சொன்னோன்னே எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. சரின்னு சமாதானப்படுத்தி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே Veera Maaran ரெண்டு பேரையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து வாங்க அப்படின்னு சொல்லி ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு விட்றாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் வைமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவனுக்கும் கண்மணி ரெண்டு ஜோடிக்கும் வந்து பொட்டு வச்சு அப்புறம் உள்ளே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே, இங்கே பாரு மாறா, நீலாம் வந்து காதலிச்சு வந்து கல்யாணம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னோடனே, அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை, என் பொண்டாட்டிக்கு வந்து கோவம் வரும். என்ன கோவம்லாம் வருமா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் வராது அப்படின்னோடனே, பின்ன என்ன பண்ணுறது, நாங்கள் ரெண்டு பேரும் ஆசையாக காதலிச்சோம், நீங்கள் என்னடான்னா வந்து அவளுக்கு பிரியமே இல்லை அப்படின்னு சொன்னால் வந்து அவள் வருத்தப்பட மாட்டாளா அப்படின்னோடனே, பரவாயில்ல மாறனை வந்து நீ வந்து ரொம்ப நல்லா வந்து புரிஞ்சு வச்சிருக்கமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி உங்களுக்கு பாலும் பழமும் வந்து கொடுக்கணும்ல, வந்து பசங்களுக்கு ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை வந்து எல்லாரையும் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுக்கப்புறமா வந்து வீராக்கு வந்து பாலும் பழமும் முதல்ல வந்து கொடுக்குறாங்க. டம்ளரில் வந்து மாறன் சாப்பிட்டுட்டு வந்து வீரா கிட்ட வந்து கொடுத்தோன்னா, வீரா வேணான்னோன்னா அதெல்லாம் கிடையாது அப்படின்னு மாறன் வந்து கையை பிடிச்சி டம்ளரை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறமா இவங்க சாப்பிட்டுறாங்க. வீராவும் அதுக்கு அடுத்தது குங்குமம் எடுத்து வைக்க சொல்கிறாங்க. உன் பொண்டாட்டி கைப்பா அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து வீரா மாறன் குங்குமம் வச்சு விட்றாங்க. அதே மாதிரி ராகவனுக்கும் குங்குமம் பாலெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து முடித்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக வந்து மாறன் வந்து ரூமுக்கு போகிறாங்க. போனோடனே வந்து வீரா வேகமாக வந்துட்டு ரூம் கதவை வந்து தாப்பா போட்டுட்டு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, போனால் போகுதுன்னு வந்து கொஞ்சம் பேசாமல் இருந்தால் நீ வந்து ரொம்ப ஓவராக பண்ணுற, நீ தானே உன் அண்ணன்கிட்ட வந்து சொல்லி இந்த மாதிரி ஐடியா பாலும் பழம் கொடுக்கறதுக்கெலாம் ஐடியா பண்ணியிருப்பேன், உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இங்கே பாரு எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க ஏதோ வந்து எப்படி இவர் குடித்ததை நாங்கள் சாப்பிடணுமா, அப்போ தான் வந்து ஐதீகமாக என்னடா விளாண்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னோடனே, ஏ அவங்க ஏதோ ஆசையாக சொன்னாங்க, இங்கே பாரு தேவையில்லாததெல்லாம் பேசாத, உன்னை பற்றி எனக்கு தெரியும், இப்படிலாம் நீ வந்து வம்புழுப்பேன்னு தெரிஞ்சு தான் நான் அங்கேயே ஊரில் கிராமத்தில் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு தான் நான் வரமாட்டேன்னேன், நீ வந்து உங்கள் அண்ணன் வந்து என்னை சமாதானப்படுத்தி அன்பை பாசமாக கூப்பிட்டதுனால வந்துட்டேன், நீ என்னடானா இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கியா அப்படிங்கிறப்ப வந்து சரி வேறா கிட்டேருந்து ரொம்ப கோவமாக பேசுகிறா, நம்ம நைஸாக நவுந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நவுந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து அவர் தங்கச்சியை வந்து பார்க்குறாங்க. தங்கச்சியை பார்த்தோன்னே வந்து என்ன ஒரு மாதிரி டல்லாக இருக்க அப்படின்னு வந்து மாறன் கரெக்டாக கண்டுபிடிச்சோன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே வந்து மாடியில் வந்து ஃபோட்டோவில் இதெல்லாம் வந்து பார்த்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இவ பார்த்தா வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காளே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் ஜோடியாக நில்லுங்க, அப்போ தான் பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓ நான் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னோடனே உங்களை பார்த்தா மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்குது அப்படின்னு தங்கச்சி சொன்னோன்னா கையை பிடிச்சிக்கோங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கமாக வந்து கிராமத்தை அண்ணன் நீ முதல்ல வந்து அண்ணியை அழைச்சிட்டு வந்து வாங்க நம்ம வந்து தோட்டத்து பக்கம்லாம் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா சந்தோஷமாக தோட்டத்து பக்கம் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. உனக்கு சின்ன வயசில் நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு அவன் தங்கச்சி கேட்டோன்னா ஆ எல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரி வந்து வீரா வந்து தோளில் டக்குன்னு வந்து கையை வச்சு உனக்கு வந்து இங்கே வந்து சூப்பராக மீன்லாம் இருக்கும், நான் வந்து ஆற்றுல பிடிச்சி உனக்கு சமைச்சு தரேன் அப்படின்னு சொன்னோன்னே வேறு அந்த கையடுறா என்னடா ரொம்ப ஓவராக வம்பிழுத்துக்கிட்டு இருக்க பாரு நம்ம எல்லாருக்கிட்டையும் முன்னாடியே சொல்லி உன்னை அடிக்க விடமாட்டேன் அப்படின்னோடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே வீரா வந்து கொய்யாக்காய் பிடிக்கணுன்னே பக்கத்து தோட்டத்துலேருந்து வந்து போய் வந்து கொய்யாக்காவை வந்து பறித்து எடுத்துகிட்டு வராங்க. மாறன் வந்து அவங்க தங்கச்சி வந்து வேண்டாம் ஏதாவது சண்டை வந்துட போகுது அப்படின்னோடனே விடு எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து வீராக்காக வந்து மாறன் போய் வந்து பறிச்சுட்டு வந்து வீரா கிட்ட கொடுக்குறாங்க. அதோட இந்த எபிசோடு வந்து பார்ட் 1 சூப்பராக முடிக்கிறாங்க.